ஒரு ஊரில் தினகரன் சுதாகரன்ட்டு ரெண்டு சகோதரர்கள் இருந்தாங்க. அண்ணன் தினகரன் வியாபாரம் செஞ்சு வந்தான். சுதாகரனையும் தன் கூட சேர்ந்து வியாபாரம் செய்ய சொல்லி அவன் சொன்னான். ஆனால் தம்பி சுதாகரனோ, நான் பல நாடுகளுக்கும் போய் படிச்சுட்டு வர போகிறேன், அதனால் நம்மளோட அப்பா விட்டுட்டு போன சொத்துல என்னோட பங்கை பிரித்து கொடு அப்படின்னு கேட்டான். தினகரனும் ஊர் பிரமுகர்களுக்கு முன்னாடி தன்னோட அப்பா விட்டுட்டு போன சொத்தை ரெண்டு சம பாகங்களாக்கி ஒரு பாகத்தை தன்னோட தம்பிக்கிட்ட கொடுத்தான். அதை வாங்கிக்கிட்ட சுதாகரன் எங்கெங்கோ அலைஞ்சு திரிஞ்சும் போக விலாசங்களில் மூழ்கியும் தனக்கு கிடைச்சதையெல்லாம் தொலைச்சிட்டு தன்னோட ஊருக்கே மறுபடியும் வந்து சேர்ந்தான். அவன் தினகரனை பார்த்து, அண்ணா, நான் கொண்டு போன பணத்தையெல்லாம் கொள்ளைக்காரங்க கொள்ளையடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னான். தினகரன் அதுக்கு, சுதாகரா, உனக்கு பொறுப்பு வரணும், பொறுப்பு வரணும்னா நீ கல்யாணம் செஞ்சுக்கணும். இந்த ஊரில் கிருபாகரன்கிறவரோட புதல்வியான கனகா உனக்கு ஏற்ற மனைவி, அவளை நீ கல்யாணம் கட்டிக்கோ. அவள் கொண்டு வர சீர் நகைகளையெல்லாம் வச்சு நீ வியாபாரத்தை தொடங்கு. கல்யாணமானதுக்கு அப்புறமா மனைவிக்கு கணவனோட சுக துக்கங்களில் பாதி பங்கு இருக்குது. அதனால் நீ அவ கொண்டு வர பணத்தை உன்னோட வியாபாரத்துக்கு பயன்படுத்தி கொள்ளுறது உன்னோட தன்மானத்துக்கு தடையாக இருக்காது அப்படின்னு சொன்னான். ஒரு மாத காலத்துக்குள்ள சுதாகரனுக்கும் கனகாவுக்கும் திருமணம் நடந்துச்சு. அவனும் வியாபாரத்தை ஆரம்பித்தான். அதில் ஓஹோன்னு லாபம் வராட்டியும் கஷ்டப்படாமல் நாட்களை கழிக்க அவனால் முடிஞ்சுது. நாளடைவில் அவனுக்கு 3 குழந்தைகள் பிறந்துருச்சு. தினகரனுக்கு திவாகரன்னு ஒரே ஒரு மகன் தான் இருந்தான். அவனோட 10வது வயசில் அவளோட தாய் இறந்து போனான். தினகரன் தன்னோட மனைவி மேலே உசிரையே வச்சிருந்தான். அவள் இறந்து போனதும் அவனுக்கு வாழ்க்கை மேலே வெறுப்பே வந்துருச்சு. அவன் தன்னோட தம்பியான சுதாகரன் கிட்ட தன்னோட சொத்தையும் திவாகரனையும் ஒப்படைச்சிட்டு இமயமலைக்கு போயிட்டான். கனகா கெட்டிக்காரியா இருந்ததால சுதாகரனை ஊதாரித்தனமாக பணத்தை செலவு செய்ய அனுமதிக்கல. ஆனால் சுதாகரனுக்கும் கனகாவுக்கும் திவாகரனை பற்றி ஒரு விதமான பயம்தான் ஏற்பட்டுச்சு. சொத்து முழுசுமே திவாகரனோடது. அவன் பெரியவனானதும் அதை அவன்கிட்ட ஒப்படைச்சாகணும். அப்படி செய்யலைன்னா ஊர் பிரமுகர்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. ஆனால் சுதாகரனும் அவனோட மனைவியும் திவாகரனோட சொத்தை அபகரிச்சுக்கணும் அப்படின்னு தான் நினச்சாங்க. அவங்க அதை பற்றி யோசனை பண்ணினாங்க. அதுக்கு அவங்களுக்கு ஒரு வழி தெரிஞ்சுது. திவாகரனை நல்ல வார்த்தைகளை சொல்லி எதுக்கும் தகுதி இல்லாதவனாக செஞ்சிடுறது அப்படின்னு அவங்க தீர்மானிச்சாங்க. ஒரு நாள் சுதாகரன் திவாகரனை கூப்பிட்டு, இங்கே பாருப்பா திவாகரா, படித்ததால் நான் கெட்டு போனேன், எல்லாத்தையும் இழந்தேன். அப்போ உன்னோட அப்பா என் படிப்பை நிறுத்திட்டு வியாபாரம் செய்ய சொன்னார், அதனால் நான் முன்னுக்கு வந்துட்டேன். அதனால் நீயும் உன்னோட படிப்பை நிறுத்திடுன்னு சொன்னான். திவாகரனும் சுதாகரன் சொன்ன மாதிரியே படிப்பை நிறுத்திட்டான்.
அதுக்கப்புறமா அவன் திவாகரன் கிட்ட, உன்னோட அப்பா என் மேலே முழு நம்பிக்கை வச்சுதான் உன்னை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போனார். நான் உனக்கு நல்லது தான் செய்வேன். அதனால் நீ நான் சொல்கிறத மட்டும் கேட்டு அதுபடி நடந்துக்க. வேற யாரு என்ன சொன்னாலும் கேட்காத. நீ நம்ம வீட்டு வேலைகளை எல்லாம் செஞ்சு பழகிக்கோ அப்படின்னா. அன்னையிலிருந்து திவாகரன் அந்த வீட்டோட வேலைகளை எல்லாம் செய்ய தொடங்கினான். சுதாகரன் ஒரு நாள் திவாகரன் கிட்ட, திவாகரா, நீ இவ்வளவு வேலைகள் செய்ய வேண்டி இருக்குதேன்னு யோசிக்கிறியா? இந்த மாதிரியெல்லாம் நினைக்காத. இப்படியெல்லாம் நினச்சிட்டா உன்னோட அப்பா வாழ்க்கை மேலே வெறுப்புப்பட்டு இமயமலைக்கு போயிட்டாரு. நீயும் வீணா யோசனை செஞ்சு இமயமலைக்கு போயிடாத அப்படின்னு சொன்னான். அப்பத்திலிருந்து திவாகரன் எதை பற்றியும் யோசிக்கிறதையே நிறுத்திட்டான். திவாகரனை சுதாகரன் இப்படி நடத்துறதை பார்த்துட்டு நிறைய பேர் திவாகரன் மேலே பரிதாபப்பட்டாங்க. சில பேர் சுதாகரன் கிட்ட அவன் செய்யறது சரியில்லைன்னு கூட சொன்னாங்க. ஆனால் சுதாகரன் என்ன சொன்னானா, நான் என்ன செய்யறது, அவன் சன்னியாசி மாதிரி வாழ விருப்பப்படுறான். என்னதான் முயற்சி பண்ணினாலும் அவன் எங்களை மாதிரியும் நாங்கள் அவனை மாதிரியும் வாழ முடியுதா? அவங்கவுங்களோட அதிர்ஷ்டம் அவங்கவுங்களுக்கு, அதையே ஒருத்தர் மற்றவங்களுக்கு மாற்றி விட முடியுமா என்ன அப்படின்னு எல்லாருக்கிட்டவும் சொன்னான். இதை கேட்ட திவாகரனும் தான் தான் அதிர்ஷ்டக்கார அப்படின்னு நினச்சான். தன்னோட அதிர்ஷ்டத்தை தன்னோட சித்தப்பாவுக்கு மாற்றவும் முடியாது அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டான். இப்படியா 10 வருஷங்கள் கழிஞ்சு போச்சு. இமயமலைக்கு போன தினகரன் மன நிம்மதி பெற கொஞ்ச காலம் தவம் செஞ்சான். அதனால அவனுக்கு சில அற்புதமான சக்திகள் கிடைச்சிது. அப்ப அவனோட மனசுல தன்னோட மகனை பார்க்கணுங்கிற ஆசை உண்டாச்சு. அதனால அங்கிருந்து கிளம்பி அவன் தன்னோட ஊருக்கு வந்தான். தாடியும் மீசையுமா உருமாறி போன தினகரனை அந்த ஊர்ல யாராலுமே அடையாளம் கண்டுகொள்ள முடியல. சுதாகரனால கூட தன்னோட அண்ணனை அடையாளம் கண்டுக்க முடியல. தினகரனும் தன்னோட தம்பிக்கிட்ட தான் யாருங்கிறத தெரிவிக்கல. ஒரு சாது வந்து தன்னோட வீட்டுக்கு முன்னாடி நிக்கிறத பார்த்த சுதாகரன் அவரை வரவேற்று மரியாதையா தன்னோட வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போனான். சாதுவான தினகரனுக்கு பணிவிடை புரிய சுதாகரன் திவாகரனை நியமிச்சான். திவாகரனும் பக்தி ஸ்ரத்தையோட சாதுவுக்கு பணிவிடை புரிய தொடங்கினான். கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே சாதுவான தினகரனுக்கு அந்த வீட்டோட நிலைமை புரிஞ்சு போச்சு. திவாகரன் அந்த வீட்டில் எப்படி நடத்தப்படுறான் அப்படிங்கிறதும் அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. தினகரன் துக்கம் தாழ முடியாம, மகனே, நீ இந்த வீட்டோட எஜமானனாச்சே, உனக்கு எப்படி இந்த மாதிரி வேலைக்காரனா இருக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு அப்படின்னு கேட்டா. திவாகரனும் இது என்னோட அதிர்ஷ்டம் அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியா சொன்னான். அதை கேட்டு தினகரன், அப்பனே, உன்னோட சித்தப்ப மோசக்கார உன்னை ஏமாத்துறான் அப்படின்னு சொன்னான். இதனால திவாகரன் கோபத்தோடு சாதுவை பார்த்துட்டு உள்ள ஓடி போய் சுதாகரன் கிட்ட, சித்தப்பா, அந்த சாது உங்களை மோசக்காரர்னு ஏமாத்துறவர்னு சொல்லுறாரு. அதை கேட்க சகிக்க முடியாம நான் ஓடி வந்துட்டேன். இனிமே நான் அவருக்கு பணிவிடையெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னான்.
சுதாகரனும் திவாகரன் கூட வந்து சாதுவை பார்த்து, சாதுவே, நீங்கள் உண்மையான சாதுன்னு தான் நான் நம்பினேன். ஆனால் எல்லாரும் சொல்கிறது மாதிரி நீங்கள் என்ன மோசக்காரன்னு ஏமாத்துறவர்னு சொல்லுறீங்க. அதனால் நீங்கள் உண்மையிலேயே ஒரு சாதுன்னு என்னால் நம்ப முடியலை. என் அண்ணனோட மகன் என் மேலே தன்னோட உசிரையே வச்சிருக்கா அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட சாதுவான தினகரன் கோபப்பட்டு, இங்கே பாருப்பா, நான் உண்மையிலேயே ஒரு சாதுதான். நீ செஞ்சு வர ஏமாத்து வேலையை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என் மேலே நீ கொண்டுள்ள சந்தேகத்தை போக்க திவாகரனுக்கு நான் ஒரு வரமளிக்க விருப்பப்படுறேன். திவாகரா, மற்றவங்களுக்கு தீங்கு விளைவிக்காம உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளு, அதை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னான். உடனே திவாகரன் சுதாகரனை பார்த்தா. சுதாகரனும் வரம் கேட்டு வாங்கிக்கோ அப்படின்னு சைகை செஞ்சான். திவாகரன் சாதுக்கிட்ட, நான் ரொம்பவுமே அதிர்ஷ்டக்காரன். என்னை பற்றி யோசித்து முடிவு எடுக்க என்னோட சித்தப்பா இருக்காரு, அதனால் எனக்கு எதுவுமே வேண்டான்னு சொன்னான். அப்போ சுதாகரன் கர்வமாக சிரிச்சு, பார்த்தீங்களா, என் அண்ணனோட மக தன்னை பற்றி கூட யோசிக்கிறது இல்லைன்னு சொன்னான். அப்போ தினகரனுக்கு தன்னோட தம்பி திவாகரனை எந்த வேலைக்கும் பயன்படாதபடி செஞ்சிட்டா அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. என்ன செய்யலாம் அப்படின்னு தினகரன் யோசிச்சுட்டு இருக்கிறப்பவே சுதாகரன், திவாகரா, சாது ஏதாவது கொடுப்பதா சொன்னா அதை ஏற்றுக்காம இருக்கிறது சரியில்லை. உனக்கு கேட்கறதுக்குன்னு எதுவும் இல்லாமல் போனாலும் உன் சித்தப்பாவை சந்தோஷப்படுத்துறதுக்காகவாச்சும் ஏதாச்சும் கேளு, அவர் கண்டிப்பாக அதை கொடுப்பாருன்னு சொன்னான். உடனே திவாகரன் கொஞ்சம் கூட தயங்காம, இனி என்னோட அதிர்ஷ்டமெல்லாம் என்னோட சித்தப்பாவுக்கு போயிடணும், சித்தப்பாவோட அதிர்ஷ்டம் எல்லாம் எனக்கு வந்துடணும் அப்படின்னு சொன்னான். சாதுவான தினகரன் மகிழ்ந்து போய் அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்லி திவாகரனை ஆசீர்வதிச்சான். அந்த வரமும் உடனே பளிச்சுது. திவாகரன் வீட்டு எஜமானனா மாறினான். சுதாகரன் அந்த வீட்டு வேலைக்காரன் ஆகிட்டான். சாதுவான தினகரன் தான் யாருங்கிறத தெரிவிக்காமலேயே அங்கிருந்து இமயமலைக்கே போயிட்டான். வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, தினகரன் திவாகரனுக்கு வரம் கொடுத்தது சுயநலம் கருதித்தானே, அப்படி இருந்தும் அவன் பெற்ற சக்தி எவ்வாறு பலனை கொடுத்துச்சு? என்னுடைய இந்த கேள்விக்கு சரியான பதில் தெரிந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, வேதாளமே, சுதாகரன் திவாகரனை தன் அண்ணனோட மகன்னு கூட நினைச்சு பார்க்காம அவனை எதுக்கும் பயனற்றவனா ஆக்கிட்டான். அதனால திவாகரனுக்கு சுயமா சிந்திக்கிற சக்தியே போயிடுச்சு. அதனால தானே அதிர்ஷ்டக்காரன் அப்படின்னு நினைச்ச திவாகரன் தன்னை மாதிரியே சுதாகரன் அதிர்ஷ்டக்காரன் ஆகட்டும்னு நினைச்சுதா சாதுக்கிட்ட வரத்தை கேட்டான். ஒரு நயவஞ்சகனிடமிருந்து ஒரு அப்பாவியை காப்பாத்துவது அப்படிங்கிற நிலையில தான் சாது தினகரனோட வரம் பளிச்சுது அப்படின்னு சொன்னான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சுது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு.
தன்னோட முயற்சியில சற்று மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.